இது ஐரன் கட்டுற வேஷ்டிங்க. ஒம்பது கஞ்சி காட்டனு காட்டனு பார்டர் ஏழு இன்ச்சு. இதில் ஏழு இன்ச்சு இருக்குது, அஞ்சு இன்ச்சு இருக்குது, ஒம்பது இன்ச்சு இருக்குது. இது காட்டனு காட்டன் பியூர் காட்டனு, ஐயருங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. சூப்பர்.
ஒம்பது கஞ்சி பத்து காரு இதில் இருக்குது. அதே மாதிரி தான் இதுக்கு பேர் கஞ்சி முந்தி. பார் வந்து தில்லானா பார்னு சொல்லுவோம். இது காட்டனு காட்டன் தான், நல்ல குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். இது கஞ்சி முந்தி. இதுலேயும் ஒம்பது கஞ்சி இருக்குது, பத்து கார் இருக்குது. நீங்கள் எந்த பார் கேட்டாலும் அந்த பார் ரெண்டு பார் இருக்குது, ஒன்றா வேணாலும் ஓட்டி தருவோம். இது ஏழு இன்ச்சு பார். இது தாளாம்புன்னு சொல்லுவாங்க, டூப்ளிகேட் தாளாம்பு, விலை கம்மி. இதுலயும் ஒன்பது கஞ்சி பத்து கார் இருக்குது. சலவு வேணாலும் இருக்குது, கிரே வேணாலும் இருக்குது. இதுல பத்து கார் வேணாலும் ஓட்டிக்கலாம். அதே மாதிரி இது ஒரு டிசைனு. எல்லாம் டிசைன் தான் வேற ஒழிஞ்சு துணி பூரா பியூர் காட்டன்.
ஓகே.
கும்பாபிஷேகத்துக்கு எடுத்து தரலாம், வீடு புண்ணியாசனுக்கு எடுத்து தரலாம், வீட்டுல ஃபங்க்ஷனுன்னா ஐயருங்களுக்கு எடுத்து தரலாம், எது வேணாலும் செய்யலாம்.
ஆ.
நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கும். ஒன்பது கஞ்சி பத்து காரு. இது வந்து ஐரன் கட்டுறதாங்க, ரெண்டு மீட்டர் வேஷ்டி. இது பூசேரி கட்டலாம், ஐரன் கட்டலாம். இது காட்டன் காட்டனு. இந்த பார்டர் மட்டும் டிசைன் அஞ்சு இன்ச்சு இருக்குது, ஏழு இன்ச்சு இருக்குது, ஒன்பது இன்ச்சு இருக்குது, பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் இருக்கு. இதுல அதே மாதிரி கலரு எல்லா கலரும் இருக்கு. பச்சை, மாம்பழ கலரு, ஆரஞ்சு, சிகப்பு, மஞ்சள், இதுல இன்னும் நிறைய கலர் இருக்குங்க. இது வந்து இது ரெண்டு மீட்ரு. இதுல எட்டு முளை இருக்குது, ஒன்பது கஞ்சி இருக்குது, பத்து கார் இருக்குது. எது வேணாலும் கலர் வேணாலும் மாத்திக்கலாம், உள்ள டிசைன் வேணாலும் மாத்திக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு. நம்ம போட்டோ வேணா கூட இதுல போட்டுக்கலாம். இது பிரைஸ் வந்து டூ மீட்டர் வந்து two sixty five, nine into five seven hundred. இது டிஷ்யூ வேஸ்டின்ட்டு இப்போ புதுசாக போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இந்த பார்டர் வந்து கோல்டு கலர் இருக்குது, சில்வர் கலர் இருக்குது, காஃபர் இருக்குது, மூணு டிசைன் போட்டிருக்கிறோம். இது ரெண்டு மீட்ரு வேஷ்டி, எல்லா கலரும் இருக்குது. விலை வந்து இரநூத்தி முப்பது ரூபா ரெண்டு மீட்ரு.
சரி, இரநூத்தி முப்பது ரூபா.
இதுலேயும் எட்டு முளை இருக்குது, ஒம்பது கஞ்சி இருக்குது, பத்து கார் இருக்குது.
ம்.
எது தேவையோ அதை நம்ம ஓட்டிக்கலாம். இது மீரட் துண்டுன்னு பேர்.
ஓகே.
அவங்க இப்போ கோயில் ஒரு புதுசாக கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அவங்க அட்ரஸ்ஸு, அவங்க கொடுக்குற போட்டோ எல்லாமே இதில் பிரிண்ட் பண்ணலாம்.
ஓகே.
மூணு கலர் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம், ரெண்டு கலர் ஒரு கலர் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம். அதேமாரி எல்லா கலர்லேயும் துண்டு இருக்குது. அவங்கவுங்க கலருக்கு எந்த கலர் தேவையோ அவங்கவுங்க சூஸ் பண்ணலாம்.
இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ நாளைக்கு முன்னாடி கொடுத்தா ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
ஒரே வாரம் தான். என்ன மேட்ருன்னு சொல்லி மேட்ரு கொடுத்தா நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஒரு வாரம் எல்லா கலரும் இருக்குது.
கலருமே எல்லா கலருமே இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு தரீங்க?
இது வந்து தொண்ணூறுரூபா.
தொண்ணூறுரூபா.
தொண்ணூறுரூவா உங்கள் டிசைன் பிரிண்ட் அடித்தா தொண்ணூறுரூபா.
ஓகே.
வெறும் துண்டு பூ போட்டது அப்படின்னாக்கா எழுபத்தஞ்சு ரூபா. இது சாமி பாவாடை, அடுக்கு பாவாடை, ஒரு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் இருக்குது.
சரிங்கப்பா.
அவங்கவுங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் இப்போ நாலு டிசைன் இருக்குது.
ஓகே.
இதை பிளைனாகவும் தைச்சி தருவோம். நாலு டிசைன் வச்சு, மூணு டிசைன் வச்சு, சைஸ் ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி, இப்படி எப்படி வேணாலும் தைச்சி தரலாம். இதில் பிளைனும் உண்டு, டிசைனும் உண்டு, ஜிமிக்கி வச்சது இருக்குது.
ஓகே.
சின்ன சைஸ் நாற்பது ரூபா. இது சாமி பாவாடை ஜமிக்கி வச்சது. இதில் சாதா இருக்குது, ஜமிக்கி வச்சது இருக்குது, டிசைன் கோல்டு பிரிண்ட் இருக்குது.
ஓகே.
இதில் சைஸ் ஜீரோ சைஸ்லேருந்து சைஸ் ஏழு வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இதனுடைய விலை சின்ன சைஸ் வந்து பத்து ரூபா, பத்து ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் இருக்குது. இது சாமிக்கு பின்னாடி வைக்கிறது, டெக்கரேஷன் பண்ணுறது.
ஓகே.
இதுலேயும் நாலு மாடல் இருக்குது. ஜமிக்கி வச்சது இருக்குது, பிளைன் இருக்குது, கோல்டு பிரிண்ட் போட்டது இருக்குது.
ஓகே. ஓகே.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஏழு சைஸ் இருக்குது. இதுவும் சின்ன சைஸ் வந்து அறுபது ரூபா, அறுபது ரூபாயிலிருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இது மாலைன்னு பேர். சாமிக்கும் கழுத்தில் போடலாம், நாம்பளும் போட்டுக்கலாம். இது கலர் பதினஞ்சு கலர் இருக்குது. டிசைன் நல்லா இருக்குது.
இப்போ உள்ள பேரெல்லாம் வந்து வேறு கேட்டாலும் வந்து போட்டு தருவீங்களா?
ஆ என்ன பேர் கேட்டாலும் போட்டு தருவோம்.
அது மாதிரி சாமியை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வேறு மாதிரி தர சொன்னால் சாய்பாபா அது மாதிரி எது கேட்டாலும் போட்டு தருவீங்க.
போட்டதும் இருக்குது. ஆ எல்லாம் போட்டு போட்டுக்கலாம்.
ஓகே.
சாய்பாபா, ஓம் சக்தி, முருகர், விநாயகர் எல்லாமே போட்டுக்கலாம்.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
இதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குது. இது மயில் கண்ணுன்னு பேர். காட்டனு காட்டனு முப்பதுக்கு அறுபது இருக்குது, முப்பத்தி மூணுக்கு அறுபத்தாறு சைஸ் இருக்குது. ரெண்டு சைஸ் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து பதினஞ்சு கலர் போட்டுக்கலாம். இதுலேயே இதை எடுத்தால் தளபதி துண்டு, இதுலேயும் பதினஞ்சு கலர் போட்டுக்கலாம்.
ஓகே.
இதுலேயும் முப்பதுக்கு அறுபது இருக்குது, இருபத்தேழுக்கு ஐம்பத்தி நாலு இருக்குது. ரெண்டு சைஸ் இருக்குது.
ஓகே.
இது கிருஷ்ணா பேட்டு, இதுலேயும் மூணு சைஸ் இருக்குது. முப்பதுக்கு அறுபது இருக்குது, முப்பத்தி மூணுக்கு அறுபத்தாறு இருக்குது, ஒன்று எண்பது ரெண்டு மீட்ரு. இதில் நாலு சைஸ் ஓட்டிக்கலாம்.
சரி.
நாற்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குது. இது சால்வன் பேர். இது ரெண்டு மீட்ரு, அபூர்வா பட்டில் தயார் பண்ணுறது.
ஓகே.
காட்டனு காட்டனும் இருக்குது, அபூர்வா பட்டுலையும் இருக்குது.
ஓகே.
இதனுடைய காஸ்ட் வந்து நூற்றி அறுபது ரூபாய் ஆகுது.
காலேஜுக்கு ஸ்கூலுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட ஹோல்சேலாக கேட்டாலும் தந்துருவீங்க.
தாராளமாக. ஆ ரெண்டு மீட்ரு இருக்குது, ரெண்டே கால் இருக்குது, ரெண்டரை இருக்குது.
ஓகே. ஏன்ப்பா இப்போ கட்சி ரிலேட்டடாக கேட்டாலும் கட்சி ரிலேட்டடாக ஏதாவது இருக்கா?
ஆ கட்சி டிசைனும் போட்டு தருவோம்.
ஓகே, எல்லாம் போட்டு தருவீங்க. ஓகே.
ஆ இது ஆசாப்பட்டு ஒம்பது கஞ்சி வேஷ்டி, ஐருங்க வேஷ்டி.
ஓகே.
இது வெளிநாடெல்லாம் அனுப்புகிறோம்.
ஓ.
இது ஒம்பது கஞ்சி இருக்குது, எட்டு முளை இருக்குது, நாலு முளை இருக்குது, பத்து கார் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஆசாப்பட்டு நல்லா இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்.
ஓ.
பார் ரெண்டு கலர் ரெண்டு பக்கம் இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும். இது ஃபோர் ஹண்ட்ரட். இது தெரசீலன்னு சொல்லுவோம். ஸ்க்ரீனு சாமிக்கு போகிறது, கோயிலில் வைக்கலாம், வீட்டுக்கு போடலாம்.
ஓகே.
இதில் முருகர் இருக்குது, விநாயகர் இருக்குது, லட்சுமி இருக்குது, சரஸ்வதி இருக்குது.
ஓகே. ஓகே.
சாமி எல்லா சாமியும் நம்ம தேவைன்னா எது வேணாலும் போட்டுக்கலாம்.
இது சைஸ் என்ன சைஸுங்க வருது?
சைஸ் இது வந்து மூணுக்கு ஆறு சைஸு, மூணுக்கு ஆறு சைஸ் இருக்குது, நாலுக்கு ஆறு சைஸ் இருக்குது.
மூணுக்கு ஆறு வந்து வருது. ஓகே. சூப்பர். இதெல்லாம் என்ன விலைக்கு தரீங்க?
இதெல்லாம் நூறுரூவா வருது பீஸ், நூறுரூபா.
வெறும் நூறுரூவா.
இது நவக்கரகப்பட்டுன்னு சொல்லுவாங்க. இது பட்டுல தயார் பண்ணுறது. இது ஒம்பது சாமிக்கு ஒம்பது கட்டுவாங்க. சின்ன சாமிக்கு ஒரு அடி சாமி கட்டலாம், ரெண்டு அடி சாமி கட்டலாம், மூணு அடி சாமி கட்டலாம். இதுலேயே பாரிஸ் பட்டு, இது உத்திராட்சி பட்டுன்னு இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்கப்பா?
இதெல்லாம் சின்னது அறுபது ரூபாயிலிருந்து இருக்கு. இது விநாயகர் பஞ்சகஜம் பட்டுல தைச்சது.
ஓகே.
இது ஒன்றுலேருந்து அஞ்சு சைஸ் இருக்குது. ஒரு அடியிலேருந்து அஞ்சு அடி சிலை வரைக்கும் கட்டலாம். கலர் பதினஞ்சு கலர் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன விலை வருதுங்க?
விலை இது வந்து சின்ன சைஸ் எடுத்தால் நாற்பது ரூபா. இது பெல்ட்டு, நம்ம யூஸ் பண்ணுற பெல்ட்டு, ஐரும் கட்டலாம், நம்மளும் கட்டிக்கலாம்.
ஓகே.
இதில் ஒரு அடி, ஒன்றே கால் அடி, ஒன்றரை அடி இருக்குது.
ஓ, வேஷ்டி கட்டி அப்படியே அதுக்கு மேலே போட்டுக்கிறது.
டிஸ் மேலே போட்டுக்கலாம். வேட்டி ஐ அவுந்துழுவாத இருக்கும்.
ஓ, இதை போட்டுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பவுச் கொடுக்குறீங்களா?
ஆ இந்த மாதிரி பவுச் இருக்குது, செல்ஃபோன் வச்சுக்கிற மாதிரி இருக்குது, அமௌண்ட் வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே.
நிறையா டிசைன் இருக்குது, எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே. இது வந்து ஐயருங்களுக்காக ஸ்பெஷலாக பெல்ட் வந்து வச்சுருக்காங்க.
சைஸு ஆமாம், ஐயருங்களுக்காக வச்சா நாமளும் கட்டிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் இது நூறுரூவா, எழுபத்தஞ்சி, தொண்ணூறு, எண்பது, இந்த மாதிரி எட்டு சைஸ் இருக்குது.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்கப்பா?
இது பன்னெண்டு இன்ச்சுங்கிறது ஐருங்க வேஷ்டி, ஜக்காடு வேஷ்டி பன்னெண்டு இன்ச்சு, காட்டனு காட்டனு.
ஓகே. ஓ.
இது ஒம்பது கஞ்சி, ஆயிரம் ரூபாய் ஆகுது ஒரு வேஷ்டி.
ஓ. ஓ.
இதுலேயே பத்து காரு, எட்டுக்கு நாலு, நாலு முளை வரைக்கும் நம்ம நமக்கு தேவையானதை எடுத்துக்கலாம்.
ஓகே. இதெல்லாம் வந்து வெளியூர் கேட்டாலும் ஆன்லைன் டெலிவரி பண்ணிடுவீங்க.
ஆன்லைன் டெலிவரி பண்ணுவோம். இது மலேசியா ஆ மலேசியா வரைக்கும் போகுது.
ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
இதில் பதினஞ்சு கலர் இருக்குது நம்ம கைவசமே.
ஓ,
இது பேர் வந்து பன்னெண்டு இன்ச்சு ஜக்காடு, ஜக்காடு ஒம்பது கஞ்சி.
பன்னெண்டு ஜக்காடு. என்ன பண்ண சில வீடியோ பார்த்துட்டு நம்புறேங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சூப்பரான வீடியோ தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய பார்த்து பார்த்து வாங்கிட்டு போலாங்க. நிறைய ஐட்டம் வந்து காட்டாமே விட்டுட்டோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக வரும்போது எல்லாமே அப்பா வந்து எடுத்து காட்டுவார் வித் ப்ரைஸோடவே. இங்கே ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டும் சேம் தான், ரீட்டைல் ரேட்டும் சேம் தான். நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்கனாலும் சரி எல்லாமே கொடுப்பாரு. ரீட்டெயிலாக வாங்கினாலும் அப்ராட்லேருந்து கூட இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களாமா. ஸோ நீங்கள் ஒன்ஸ் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும், அப்பா எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாரு. அப்பா கஸ்டமர் வந்து உங்களை தேடி வரமா இருந்தால் Address எப்படி வரும்னு சொல்லிருங்கப்பா.
Address Erode bus stand. Bus ஸ்டாண்ட்லேருந்து மணிக்கூண்டு பஸ் ஏறி வந்துட்டிங்கன்னா மணிக்கூண்டுலேருந்து ஈஸ்வரன் கோயில் வீதியில் ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே இருக்குது.
ஓகே ஓகே
கடை பேர் TEX NATURE EXPORT. கடை பதினெட்டு East Hanumantharayan Kovil வீதி, ஈரோடு ஒன்று.
ஓகே. இப்போ உங்கள்
எஸ்பிபிக்கு எதிர்ப்புற இருக்குது, கனிமாரட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே உங்களை உங்களை நேரில் வந்து பார்க்க வரும்போது எல்லா நாளுமே வரலாங்களா இல்லை சண்டேக்கு இது ஹாலிடே?
உங்களுக்கு ஈஸி வர்றதுக்கு. எல்லா நாளும் வரலாம்.
ஆ
அப்படி கடை சாத்திருந்தாலும் ஃபோன் பண்ணால் வீடு பக்கத்தில் தான், பத்து நிமிஷத்தில் வந்து எடுத்து தருவோம்.
வந்து எடுத்து வந்துடுவீங்க. அப்போ இப்போ உங்ககிட்ட எப்போ வந்தாலுமே ஸ்டாக் இருக்குமா இல்லை சொன்னாதான் ரெடி பண்ணி வைப்பீங்களா?
ஆ தந்துடுவோம். இல்லை, எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். நமக்கு மூணு குடோன் இருக்குது, ஸ்டாக் எப்பயுமே இருக்கும்.
எப்பயுமே ஸ்டாக்கு. ஆ ஓகேங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து வாங்குறதுக்கு ரேட் வந்து இப்போ வந்து ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
சம்மர் ஃபியூச்சரில் வந்து ரேட்டை குறையவும் செய்யலாம், அதிகமாகவும் செய்யலாம். அப்போ ரேட் கேட்டால் அப்போ அந்த ரேட் சொல்லிடுவீங்க.
அப்போ வர்ற ரேட்டு என்ன ப்ரொடக்ஷன் ஆகுதோ அதுலேருந்து நாங்கள் ஒரு சின்ன மார்ஜின் வச்சு கொடுக்குறது தான் எங்கள் வேலை.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து கோயில் புண்ணியோஜனைக்கு அதுக்கெல்லாம் வந்து அட்வான்ஸாக கூட இந்த கஸ்டமைசேஷன்லாம் கேட்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கேட்கும்போது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சொன்னால் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ அவங்கவுங்க பேர், இப்போ ஊர் பேர் போட்டு பிரிண்டு துண்டு கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் ஒரு வாரம் மூணு நாள்லேயே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
இப்போ அந்த மாதிரி கஸ்டமைஸுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ மினிமம் ஒரு ஆர்டர் ஏதாவது இருக்குங்களா இல்லை ஏதாவது ஒரு பத்து துண்டு கேட்டாலும் பண்ணி தருவீங்களா?
அப்படிலாம் இல்லை, நூறு துண்டு மேக்ஸிமம் நூறு துண்டு அடித்தா தான் அதனுடைய காஸ்டேஜ் கம்மியாகும்.
மேக்ஸிமம் ஒரு நூறு துண்டு. ஓகே ஓகே.
இல்லாட்டின்னா அதிகமாக ஆகும். பத்து துண்டு கூட அடித்து தரலாம், அதிகமாகும்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாம்பிள் கொடுத்துருவீங்க, இது மாதிரி தான் வரும்ன்ட்டு.
சாம்பிள் கொடுத்துருவோம்.
அது கன்ஃபார்ம் பண்ணிட்டா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பண்ணிடுவீங்க.
அடித்து கொடுத்துருவோம்.
இப்போ அதை எப்படி நீங்கள் பணம் அனுப்புனா தான் நீங்கள் வந்து அந்த சாம்பிள்லாம் அங்கே பண்ணிட்டு ரெடி பண்ணி கொடுப்பீங்களா இல்லை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பணம் கொடுத்தா போதுங்களா?
அது வர்றவங்களை பொறுத்து, தெரிஞ்சவங்களை பொறுத்து இருக்குது.
பாருங்களா. ஓகேங்கப்பா.
ஆ ம்
சரிங்கப்பா. கஸ்டமர் வந்து டேரெக்டாக இருந்தாலும் சரிங்கப்பா, இல்லை ஆன்லைன் கேட்டாலும் நல்ல ஒரு பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே,
ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அப்பாட்ட வந்து ஆர்டர் பண்ணுங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் ஈரோட்டில் எங்கே வேணால் சுற்றி பார்த்துட்டு வாங்க. இந்த அளவுக்கு வெரைட்டி, இந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து இன்னும் நிறைய பேர் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல கனல் மாதிரி மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye. அப்பா நன்றிங்கப்பா.
வணக்கம்.